நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு. அதனை குறித்த ஒரு தகவலை தான் இன்றைய வீடியோவில் நாம் காண இருக்கிறோம். இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் இருக்காங்க. ஸோ இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு தங்களுக்கு கொடுத்துள்ள வாக்குறுதி, கடந்த எதிர்க்கட்சிக்கு தலைவராக இருக்கும் பொழுது தற்போதைய முதல்வர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஜிஓ ஒன் ஃபார்ட்டி நைனை ரத்து செய்யாமல் தற்பொழுது அதை அமுல்படுத்தி பேப்பர் டூ பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வை நடத்தி முடிச்சிட்டாங்க. இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை உடனடியாக நிறுத்தணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு, ஏன்னா கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, ஆகவே இந்த தேர்தலில் நாங்கள் ஓட்டு போட போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் வாக்குறுதியை நிறைவேற்ற பட்சத்தில் அதை குறித்து சிந்திக்கலாம் என்பதனை குறித்த தகவலாக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஆசிரியர்கள் சிந்தித்து செயல்படுவதற்கான ஒரு வழிமுறையாக இதை கொடுத்துருக்கோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
டெட்ல பாஸ் பண்ண வந்தா இதுக்கு முந்தி இந்த அரசாங்கம் வந்து இந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுக்குறப்ப இந்த இன்றைய முதல்வராக இருக்கிற நம்ம ஐயா அவங்க அப்போ அதை எதிர்த்து எங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. ஆனா இப்போ அவங்க முதல்வராக ஆனதுக்கு அப்புறம் அதை திருப்பி அந்த அரசாணையை அமல்படுத்தி இருக்கிறாங்க. இது எங்களை மாதிரி இதை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற இந்த அரசாங்கம் எங்களை ஏன் கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அந்த குழந்தைங்கள சின்ன குழந்தைங்க அவங்கள தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதனால அது பெரிய இதாகுது. நாங்க எல்லாம் குடும்பம் குட்டின்னு இருக்கிறனால எங்களால அந்த முடிவெல்லாம் எடுக்க முடியாம நாங்க இருக்க தவிச்சிட்டு இருக்கிறோம். நாங்க எடுத்துட்டோம்னா அப்புறம் எங்க பிள்ளைங்களால யாரு பாத்துக்குவாங்க அப்படிங்கிறது தெரியல. திருப்பி அந்த முடிவை எங்களால எடுக்க வச்சிடாதீங்க. எங்க ரொம்ப எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். எங்க அரசு இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். விளக்கு அளிக்கணும் எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏன்னா நாங்க டீச்சர் ட்ரைனிங் பாஸ் பண்ணி தான் நாங்க வந்திருக்கோம். அது சரியில்லைன்னு சொல்லிட்டு டெட்டுங்கிற தகுதி தேர்வு சொன்னாங்க. அதுலயும் நாங்க பாஸ் பண்ணி வந்துட்டோம். அப்புறம் திருப்பி பாஸ் பண்ணவங்களுக்கு திருப்பி எதுக்கு ஒரு தேர்வு வைக்கிறீங்க? இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாருக்குமே வயசுல ரொம்ப ஆயிட்டே போகுதுங்க தேர்தல். அதனால இப்படி பண்ணாங்க நாங்க எப்படி? ஏன்னா ஐயா எங்களை காப்பாத்துவாரு, கலைஞரையா இருக்கும், ஆசிரியர்களுக்கு ரொம்ப நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இது நம்ம முதல்வர் ஐயா ஏன் இப்படி எங்களை பண்றாங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால எங்களுக்கு தேர்தல் செய்யறதா வேண்டாமாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க தேர்தல் எல்லாமே இந்த ஐம்பதாயிரம் பேர் குடும்பத்தில் உள்ளவங்க ஐம்பதாயிரம் பேரும் தேர்தலை புறக்கணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. நீங்க ஒரு நல்ல வழி கொடுக்கணும்.